இன்றைக்கான மினி vlogல நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தோட்டத்தை க்ளீன் பண்ணும்போது எந்த ஒரு பராமரிப்புமே இல்லாமல் நல்லா செழிப்பாக சூப்பராக வளர்ந்துருந்தது இந்த அலோவேரா. இதில் மட்டுமே ஒரு 18 பேபி பிளான்ட் இருந்தது. ஸோ அதெல்லாம் எடுத்து தனியாக நேற்று க்ளீன் பண்ணிவிட்டு அதில் தேவையில்லாத வேஸ்டெல்லாம் எடுத்துகிட்டு மீதி அந்த 18 பிளான்ட்டு பேபி பிளான்ட்டையும் கொண்டு வந்தாச்சு. ஸோ இதை வந்துட்டு நம்ம தனித்தனியாக பாட்டிங் பண்ணி சேல்ஸ் போட போகிறோம். ஸோ இதுக்கு வந்துட்டு மண்கலவை ரெடி பண்ணியாச்சு. எப்போவுமே போல் கொக்கோ பீட்டு, வர்மி கம்போஸ்ட், தொழு உரம், வேப்பம் புண்ணாக்கு, மிக்ஸ்டு பை ஃபர்டிலைசர், செம்மண் எல்லாமே கலந்து மண்கலவை ரெடி பண்ணிவிட்டு கூட அந்த கருப்பு கவரில் அடித்தாச்சு. இப்போ எல்லாம் பேபி பிளான்ட் வந்து ஒரு சிலது நல்ல க்ரோத் ஆகும், ஒரு சிலது நல்ல சின்ன பேபி பிளான்ட்டாக இருக்குது. ஸோ கிட்டத்தட்ட 25 நாள் வந்துட்டு கண்டிப்பாக இது வந்து நிழல் பாங்கான இடத்துல வச்சு நம்ம இதை பராமரிக்கணும். அப்போ தான் இது க்ரோத் இருக்கும். ஸோ எல்லாத்தையும் பிளான்ட் பண்ணிவிட்டு நல்லா தண்ணியும் ஊற்றிட்டு எடுத்து நிழலில் வச்சாச்சு. 25 டேஸ்க்கு அப்புறம் சேல்ஸுக்கு வந்துடும் இந்த அலோவேரா பிளான்ட்ஸ்.